இந்த மேலே ஓடிட்டு இருக்க அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன். மோகம், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறதுக்கான மோகம் எங்கே கொண்டு விட்டு வந்து நிறுத்தி இருக்கு பாருங்கள். ஒரு கிணத்துக்கு மேலே ஒரு ஆபத்தான முறையில் உட்காந்து ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, இவங்க ஒரு ஆள் இருந்து பண்ணால் பரவாயில்ல, தெரிஞ்சே பண்ணுறாங்க, திமிரெடுத்து போய் பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஆனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பாருங்கள், ஒரு குழந்தை, எதுவுமே அறியாத குழந்தையும் இவங்களுடைய ரீல்ஸோடைய மோகத்துக்கு பலிகடா ஆக போகுது, பலியாக போகுது அப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த இன்ஸ்டாகிராமு, டிக்டாக்கு அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறையா மோகம் கொண்டு போயிட்டு திரியிறாங்க. அதில் கிடைக்கிற வியூஸுக்காகவும் அது கிடைக்கிற லைக்ஸுக்காகவும் எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு ஆகிப்போச்சு. இதுக்கு முன்னாடிலாம் இந்த தண்டவாளத்தில் நின்று வீடியோ எடுத்து ட்ரெயின் வரையில் கீழே குதிச்சவங்க இருக்காங்க, மலையடி வாரத்தில் நின்று வீடியோ எடுத்து ஸ்லிப் ஆகி மலையில் விழுந்து செத்தவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் இவங்க பாருங்கள், அந்த கிணத்தடியில் உட்காந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய ஆபத்தான முறையில் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க மாதிரி ஆளையெல்லாம் வந்து சட்டம் கடுமையாக தண்டிக்கணும். ரீல்ஸுக்குன்னு சில கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும். இதை தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே.